ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். டிசம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடத்தோட கடைசி அமாவாசை திதி, மார்கழி மாதத்தோட அமாவாசை திதி. அதுவும் இந்த மார்கழி மாதத்தோட அமாவாசை திங்கட்கிழமையில் சோமவார அமாவாசையா வந்திருக்கு. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அனுமன் ஜெயந்தியும் வந்திருக்கு. இந்த நாளில் நமக்கு இருக்கக்கூடிய பணத்தடைகள் நீங்கி பணவரவு வந்து அதிகரிக்கிறதுக்கும் நம்ம வாழ்க்கையில வசந்தம் பெறதுக்கும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நமக்கு சிறப்பாக வந்து அமைகிறதுக்கும் நாம செய்ய வேண்டிய முக்கியமான ரெண்டு அமாவாசை பரிகாரங்களை தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, அப்பதான் முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஏற்கனவே அனுமன் ஜெயந்தி வழிபாடு குறித்த பதிவுகள் வந்து கொடுத்திருக்கேன். இது வரைக்கும் நீங்க அந்த பதிவை பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்துட்டு இருக்கு. அதையும் பார்த்து இந்த நாளில் அனுமன் ஜெயந்தி வழிபாட்டையும் கடைபிடிச்சு பாருங்க. நிச்சயமா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைவருக்குமே அமோகமா வந்துட்டு இருக்கும். வாங்க இன்னைக்கான பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதாங்க நாம போடக்கூடிய அனைத்து அப்டேட்டும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நமச்சிவாய அப்படின்ற கமெண்ட்டும் வந்து பதிவிட்டுருங்க. முதல்ல பணத்தடை நீங்கிறதுக்காக நாம செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த மார்கழி மாதத்தோட ஒவ்வொரு நாளுமே சிறப்பு வாய்ந்த நாட்கள் தான். அதிலும் வரக்கூடிய ஒவ்வொரு திதி நட்சத்திரங்கள் அப்படின்னு அனைத்துக்குமே தனித்தனி பலன்கள் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இந்த வருடத்தோட கடைசி அமாவாசையானது திங்கட்கிழமை அமாவாசையா வந்துட்டு வருது. இந்த திங்கட்கிழமை அமாவாசை வந்தா அதை சோமாவார அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். பொதுவா அமாவாசை தினத்துக்கு அப்படின்னு தனி சிறப்புகள் வந்துட்டு இருக்கு. அதிலும் இந்த மார்கழி மாத அமாவாசை திதியில அனுமன் ஜெயந்தி இணைந்து வந்திருக்கிறது அப்படின்றது மேலும் வந்து சிறப்பு வாய்ந்தது. அப்படி வரக்கூடிய இந்த சோமவார அமாவாசையில் பண வரவுக்காக நாம செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் நாம எப்படி பண்ணணும் அப்படின்றத வந்து பார்த்துடலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் தேவலோக கனி, தெய்வீக கனி அப்படின்னு சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்தை கையில வச்சுக்கிட்டு நாம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே வந்து நடக்கும். ஏன்னா இந்த எலுமிச்சம்பழத்துக்கு உயிர் இருப்பதா ஆன்மீகத்துல வந்து சொல்லப்படுது. அதுவும் இந்த அமாவாசை திதியில எலுமிச்சம்பழத்தை வைத்து செய்யக்கூடிய அனைத்து பரிகாரங்களுக்கும் அளப்பரிய பலன்கள் வந்துட்டு இருக்கு. உங்க மனதுல இருக்கும் நிறைவேறாத ஆசைகளை வந்து நிறைவேற்றி கொள்ள எலுமிச்சம்பழத்தை வைத்து தான் நாம இந்த முதல் பரிகாரத்தை வந்து செய்ய போறோம். இது ஒரு தாந்திரிக ரீதியான பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு காலை நேரத்திலேயே நமக்கு அமாவாசை திதி வந்து பிறந்துருது. அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை தான் இந்த அமாவாசை திதியானது வந்து முடியுது. அதனால இந்த அமாவாசை திதி பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் அமாவாசை திதி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல எப்ப வேண்டும்னாலும் நாம வந்து செஞ்சுக்கலாம். ஆனா இரவு நேரத்துல செய்யறது சிறப்பு. அதனால அமாவாசை வரக்கூடிய டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கலாம். மாலை ஆறு மணிக்கு வீட்டு பூஜை அறையில விளக்கு வந்து ஏத்தி வச்சுடுங்க. ஆறு மணிக்கு இந்த பரிகாரம் வந்து செய்யறது ரொம்ப சிறப்பு. முடியலைன்னா ஒரு ஆறு மணியிலிருந்து ஒரு பத்து மணிக்குள்ள கூட நீங்க வந்து செஞ்சுக்கலாம். எந்த கரும்புள்ளியும் இல்லாத ஒரு எலுமிச்சம்பழமா வந்து பார்த்து வாங்கி வச்சுக்கிறீங்க. அந்த பழத்தை வந்து எடுத்துட்டு அந்த பழத்துக்கு மேல செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்ற இந்த எண்ணை ஒரு பக்கமாக வந்து எழுதணும். நீங்கள் ஒரு சிகப்பு நிற பேனா வச்சும் எழுதிக்கலாம், இல்லைன்னா ப்ளூ கலர் இங்க் இருந்ததுன்னா அதை வச்சும் கூட வந்து எழுதிக்கலாம். இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எழுநூற்றி எல் எண்பத்தாறு அப்படின்ற நம்பர் வந்து எழுதிருங்க. அந்த எலுமிச்சம்பழத்தோட இன்னொரு பக்கத்தில் உங்களுடைய தேவை வந்து என்னவோ அதை வந்து அந்த எலுமிச்சம்பழத்தில் வந்து எழுதணும். எலுமிச்சம்பழத்தில் பக்கம் பக்கமாக வந்து எழுத முடியாது, அதனால நிறைய விஷயங்களை வந்து எழுத முடியாது. அதனால உங்கள் தேவை வந்து ஏதோ அதை வந்து சுருக்கி சின்ன வாக்கியமாக நீங்கள் வந்து எழுதி வைத்துக்கணும். உதாரணத்துக்கு குடும்பத்தில் வந்து சந்தோஷம் வந்து தேவை அப்படின்னா குடும்ப சந்தோஷம், குடும்பம் ஒற்றுமை, குழந்தை ஆரோக்கியம், இப்படி உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையான விஷயங்களை ரொம்ப சின்ன வாக்கியமாக நீங்கள் வந்து எழுதிக்கலாம். அப்படி இல்லையா, இப்போ எல்லோருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை. கடன் வந்து குறையணும். அதே மாதிரி பணம் வேணும் அப்படின்னா பண வரவு வேணும், ரெண்டு லட்சம் பணம் தேவை. இப்படி உங்களுக்கு என்ன வேணுமோ அதையும் உங்க விருப்பப்படி அந்த எலுமிச்சம்பழத்துல எழுதலாம். ஆனா ஏதாவது ஒரே ஒரு தேவை மட்டும் நீங்க வந்து எழுதலாம். முக்கியமா பண ஈர்ப்புக்காக நீங்க இதை வந்து செய்யலாம். ஒரே ஒரு கோரிக்கையை அந்த மாதிரி வந்து எழுதிடுங்க. பேனா, ஸ்கெட்ச் அந்த மாதிரி நீங்க எது வச்சு வேணாலும் எழுதிக்கலாம். சிகப்பு நிற மையாலையும் எழுதலாம், நீல நிற மையாலையும் எழுதலாம். உங்களுக்கு எது அவைலபிளாக இருக்கோ அதை வச்சு எழுதிடுங்க. அப்படி எழுதிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வந்து வச்சுக்கிட்டு கண்களை வந்து மூடிக்கிறங்க. பூஜை அறையிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அமர்ந்து உங்கள் கண்களை மூடி நீங்கள் எழுதின அந்த கோரிக்கை வந்து நிறைவேறணும் அப்படின்னு உங்கள் குலதெய்வத்துக்கிட்டையும் உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கிட்டையும் மனதார பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. இந்த மார்கழி மாத அமாவாசை திதியில அனுமன் ஜெயந்தி வந்திருக்கிறதுனால அனுமனை நினைத்தும் நீங்க பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. கையில எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு இந்த பரிகாரம் நடக்குமா நடக்காதா, நாம நினைச்சது நடக்குமா நடக்காதா அப்படின்ற சந்தேகம்லாம் உங்களுக்கு வரக்கூடாது. நான் நினைத்தது நடந்தே தீரும் அப்படின்னு நூறு சதவீத உறுதியோடு இந்த பரிகாரத்தை வந்து செய்து பாருங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை அந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிடம் நீங்க வந்து மனசுல வச்சு வேண்டிக்கிட்டு நூறு சதவீதம் வந்து நடக்கும் அப்படின்னு மனதார வந்து நினைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு வெள்ளை பேப்பர்ல வச்சு மடிச்சு உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய உங்க குலதெய்வத்துடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி வைக்கலாம். இல்லைன்னா உங்க இஷ்ட தெய்வத்துடைய படத்துக்கு முன்னாடி இருக்கல வைக்கலாம். மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படம் இருந்தாலும் அவங்க பாதத்துக்கு அடியில நீங்க இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து வச்சிடுங்க. நீங்க அந்த அதுல எழுதி வச்ச கோரிக்கை இருக்குல்ல, அது வந்து குறைஞ்சது மூணு நாட்கள், அதிகபட்சம் ஐந்து நாட்கள், இல்லைன்னா அதுக்கு மேல போனீங்கன்னா ஒரு ஏழு நாட்களுக்குள்ள நீங்க என்ன கோரிக்கை எழுதி வச்சீங்களோ அது பலிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கு. அப்படியும் அந்த ஏழு நாட்கள் தாண்டியும் அந்த கோரிக்கை பலிக்கலை அப்படின்னாலும் நீங்க வந்து அந்த முயற்சி எதையும் வந்து கைவிட வேணாம். தொடர்ந்து வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஏழு நாட்களுக்கு அப்புறமா அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து கால்படாத இடத்துல தூரமா வந்து போட்டுடுங்க. இவ்வளவுதான் வந்து பரிகாரம். இப்போ நீங்க ஏன்னா ஒரு சின்ன விஷயம்னா அது உடனே வந்து நிறைவேறிடும். ஒரு விஷயம் நடக்காம இருக்கு அப்படின்னா அதை நம்ம கர்மா தடுக்குது, நமக்கு இன்னும் அதுக்கப்புறமா நடக்க போறது இன்னும் கொஞ்சம் நல்ல விஷயமாவே நடக்கணும் அப்படின்னு தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். அதனால வரக்கூடிய அடுத்த அமாவாசை திதியிலும் நீங்க இந்த பரிகாரத்தை வந்து தொடர்ந்து, அதாவது நீங்க நினைத்த விஷயம் நடக்கிற வரைக்குமே எந்த ஒரு விஷயத்திலையும் தோல்வி அப்படின்றது முதல்ல வந்தா கூட தொடர்ந்து நாம முயற்சிகள் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமா ஒரு நாள் அது மூலமா நமக்கு வெற்றி வந்து கிடைக்கும். அது மாதிரி தான் இந்த பரிகாரங்களும் வழிபாடுகளும். நாம தொடர்ந்து ஒரு விஷயம் உடனே நடக்கல, ஒரு நாள் பண்ணிட்டு அது நடக்கல அப்படின்னு விடாம தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசை திதியிலையுமே நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு நீங்க நினைத்த காரியம் வந்து நிறைவேறும். அமாவாசை திதி அப்படின்றது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நாள், குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் வந்து கிடைக்கக்கூடிய நாள், இந்த பிரபஞ்ச சக்தியோட முழு நேர்மறை ஆற்றலும் நிறைந்திருக்கக்கூடிய நாள். அது கூடவே அனுமன் ஜெயந்தியும் இருக்கக்கூடிய இந்த நாளில் உங்க நம்பிக்கை, இந்த எலுமிச்சம்பழ பரிகாரம் அனைத்துமே வந்து சேர்ந்து உங்களுக்கு நிச்சயமா ஒரு நல்லது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி தரும். அதனால இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்க, நிச்சயம் நல்லது வந்து நடக்கும். இதை நீங்க எந்த காரியத்துக்காகவும் வந்து செய்யலாம். பண ஈர்ப்புக்காக நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்காக மட்டுமல்லாம நீங்க நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் நீங்க நினைத்தது நடக்கணும் அப்படின்னு இந்த எலுமிச்சம்பழ தாந்திரிக பரிகாரத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நல்லபடியா அமையணும் அப்படின்றதுக்காகவும், வாழ்க்கையில வசந்தம் நமக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த அமாவாசை திதியில் நாம செய்ய வேண்டிய ரெண்டாவது பரிகாரத்தை பத்தியும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டாவது பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வேலையே கிடைக்காம நல்ல சம்பளம் இல்லாம வாழ்நாள் முழுவதும் வறுமையில வாடிக்கிட்டு இருக்கிறவங்க, நல்ல வேலை இருக்குது ஆனா மேலதிகாரியுடைய தொல்லை வந்து தாங்க முடியல, மனதுக்கு நிம்மதி இல்லாத வேலை, இப்படி வேலையில பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்க வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அந்த வியாபாரத்துல லாபம் இல்லை, நஷ்டத்துக்கு மேல நஷ்டம் வந்து வந்துட்டு இருக்கு, தொழிலை தொடர்ந்து நடத்த முடியாத சூழ்நிலையில சிக்கி இருக்கிறவங்களும் சரி, இல்லற வாழ்க்கையில பிரச்சனை இருந்தாலும் சரி, குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னாலும் சரி, நோய் நொடி தீரணும் அப்படின்னாலும் கூட இந்த ரெண்டாவது பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். உடனடி பலன் உங்களுக்கு நிச்சயமா வந்து கிடைக்கும். அமாவாசை நாளன்னைக்கு அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை சுற்றி வரணும். அரச மரத்தடியில பிள்ளையார் இருந்தாலும் சரி, பிள்ளையார் இல்லாட்டினாலும் சரி, அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை அமாவாசை நாள்ல காலை நேரத்துல வந்து சுத்தி வந்தா உங்க கஷ்டங்கள் வந்து விலகும். எப்படின்னு வந்து பாத்திரலாம். மதியம் பதினோரு மணிக்கு முன்பா, அதாவது காலை நேரம்னா காலையில ஒரு பதினோரு மணிக்கு முன்பாகவே இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செஞ்சு முடிச்சிடணும். இந்த பரிகாரம் செய்யறது எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துக்கிறீங்க. பச்சரிசி வந்து எடுத்துட்டு ரெண்டு மணி நேரம் தண்ணீரில் நல்லா வந்து ஊற வச்சுடுங்க. அதுக்கப்புறமா தண்ணீரை நல்லா வடிகட்டிட்டு பச்சரிசியை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறங்க. இதோடு கொஞ்சம் வெல்லம் வந்து போடணும், ஏலக்காய் தூள் வந்து போடணும். ரெண்டு ஏலக்காய்களை போட்டு அரிசியோடு சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கிட்டாலும் வந்து அது உங்களுடைய விருப்பம் தான். அந்த மாதிரி கூட நீங்கள் அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். இந்த பொடியை கையில் எடுத்துக்கிட்டு அரச மரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை வந்து சுற்றி வந்துட்டு அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு இந்த பொடியை நீங்கள் தூவி விட்டுடணும். அமாவாசை நாளில் நீங்கள் இதை வந்து செய்கிறப்போ உங்கள் கஷ்டங்கள் வந்து தீரும். அதாவது இந்த மாதிரி செஞ்சு முடிச்சுட்டு உங்கள் கஷ்டங்கள் வந்து தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை வந்து நீங்கள் செஞ்சுட்டாலே வந்து போதும், எவ்வளவு பெரிய துன்பமும் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகி போயிடும். குறிப்பாக வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது உடனடியாக தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. நல்ல வேலை தேடி முயற்சி செஞ்சிட்டு இருக்கவங்களும், குறிப்பாக அரசாங்க வேலைக்காக வந்து காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு நல்ல வாய்ப்பு வந்து கிடைக்கும். உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் கரைந்து போகிறதுக்கு சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை பரிகாரம். அமாவாசைனால நாம எறும்புகளுக்கு பச்சரிசி தானம் வந்து செய்யறப்போ அந்த அரச மரத்தை சுற்றி அந்த தானம் வந்து செய்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பது முக்கோடி தேவர்களோட ஆசையும் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. முடிஞ்சா ஒரு முறை அரச மரம் வலம் வந்து நமஸ்காரம் வந்து செய்யணும். ரெண்டாவது முறை அரச மரத்தை சுற்றி வந்து நமஸ்காரம் வந்து செய்யணும். இப்படி இருபத்தி ஏழு முறையும் அரச மரத்தை வந்து சுற்றி இருபத்தி ஏழு முறை நமஸ்காரம் செய்து வந்து பண்ணாவே வந்து போதும். உங்களுக்கான வேலை வேகமா வந்து கிடைக்கும். உங்களுடைய கர்ம வினையும் வேகமா வந்து குறைக்கப்படும் அப்படின்னு வந்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் என்ன பரிகாரம் எங்களுக்கு தெரியுங்க அப்படின்னு நீங்க வந்து நினைக்கலாம். ஆனா இந்த பரிகாரத்தை அமாவாசை நாள்ல நம்பிக்கையோட செய்யறவங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல வசந்தம் வந்து வீசும். அதே மாதிரி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க ஏதாவது ஒரு டார்கெட் வச்சு அதெல்லாம் முடிக்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா இந்த கடைசி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மார்கழி மாத அமாவாசையில் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க தொடர்ந்து நீங்க செஞ்சு பாருங்க. இதை வந்து தொடர்ந்து ஒரு மூணு மாதமாவது அடுத்து வரக்கூடிய மூணு மாத அமாவாசையிலையாவது நீங்க வந்து செய்யணும். அப்படி செய்யறப்போ நிச்சயமா நீங்க நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா எதை பத்தியுமே கவலைப்படாம இருங்க. கண்டிப்பா நீங்க ninaitha kariyam வெற்றிகரமா வந்து நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனைவருக்குமே ஒரு வசந்தமான ஆண்டாக வந்துட்டு இருக்கும். இப்போ உங்க வீட்டு பக்கத்துல அரச மரம் இல்லை அப்படின்னா கோவில் குளங்கள் இருக்கக்கூடிய மரத்துக்கு அடியில வேற ஏதாவது மரங்கள் இருந்தா கூட பரவாயில்லை, அந்த மரத்துக்கு அடியில வந்து போயிட்டு இப்ப வேப்ப மரம் இருந்தாலும் அந்த வேப்ப மரத்தை வந்து சுத்திட்டு அந்த மரத்துக்கு அடியில நீங்க அந்த எடுத்துட்டு போன அந்த அரிசி மாவை வந்து தூவி விட்டுட்டாலே வந்து போதும். வரக்கூடிய வருடம் உங்க வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் வந்து நடக்கும். நீங்க நினைத்தது அனைத்துமே வந்து நடக்கும். கடவுளுடைய பரிபூர்ண அருளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.